Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. TNPSC Group 4 எக்ஸாம்க்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அலகு 1 இலக்கணம். இலக்கணத்துல கட்டாய வினாக்கள் 25 கேட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். அதுல நம்ம வந்துட்டு குரூப் 4 பொறுத்த வரைக்கும் எழுத்து இலக்கணம், சொல்லு இலக்கணம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். எழுத்து இலக்கணத்துல பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், சந்திப்பிழையை நீக்குதல், குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர ரகர வேறுபாடு, நகர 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 வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இனவெழுத்துக்கள் ஆகிய எழுத்துக்கள் எல்லாம் நம்ம வந்துட்டு முந்தைய வீடியோல எல்லாத்தையுமே நம்ம வந்து முந்தைய இந்த தலைப்பு எல்லாமே நம்ம பார்த்துருக்குறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். முதல்ல சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு பொருளை அல்லது இடத்தை அல்லது ஒருவரை சுட்டிக்காட்ட பயன்படும் எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள் எனப்படும். அதாவது ஒரு பொருளையோ இல்ல இடத்தையோ இல்ல ஒருத்தவரை காமிக்க ஒருத்தவங்களை பேசும்போதோ அதை சுட்டி காட்ட போது சுட்டி காட்ட பயன்படுறது தான் வந்துட்டு சுட்டி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம் நம்ம. இதுல முக்கிய சுட்டி எழுத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆ, இ, ஊங்கிற சுட்டி எழுத்து வந்துட்டு இப்போதைக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்துல பயன்பாட்டுல இல்லை. அது எப்படி சொல்றது, அக்காலத்துல அதாவது முற்காலத்துல வந்துட்டு இது பயன்பட்டு இருக்குது. எடுத்துக்காட்டு வந்து உது, உவன் அப்படின்னு சொல்லிட்டு பயன்பட்டு இருந்திருக்கு. இப்ப இருக்கிறதுல வந்துட்டு சுட்டுக்காட் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும் போது ஆ, இ மட்டும்தான், உ வந்து பயன்பாட்டில் இல்லை. எடுத்துக்காட்டுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன், இவள். அவன், இவள் அப்படிங்கிறது நபர்களை சுட்டி காட்டுது. அங்கு, இங்கு அப்படிங்கிறது வந்துட்டு இடங்களை சுட்டுகின்றன. அந்த, இந்த அப்படிங்கிறது வந்து ஒரு பொருளை சுட்டி காட்டுகின்றது. இப்போ சுட்டெழுத்துக்களின் வகைகள் அப்படின்னா என்னென்ன 5 வகை இருக்குது. என்னென்ன அப்படின்னா அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபு.
முதல்ல அகச்சுட்டு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சுட்டெழுத்து சொல்லின் உள்ளேயே, சுட்டெழுத்து சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தரும். அதாவது ஒரு சுட்டெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா அது உள்ளேயே அந்த அந்த பொருள் உள்ளேயே தான் அந்த சுட்டு எழுத்துங்கிறதே இருக்கும். அதாவது அந்த சுட்டு எழுத்தை நீக்கினால் பொருள் தராது, அதுதான் அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவன், இவன் அப்படின்னா அதுல நம்ம வந்துட்டு சுட்டெழுத்து ஈயை நீக்கணும் அப்படின்னா வன், பொருள் அற்றது, இது பொருள் தராது, வண்ணுங்கிறது பொருள் தராதது. அதே மாதிரி அவன், சுட்டெழுத்து ஆவ நீக்கினால் வன் பொருளற்றது. இது சுட்டெழுத்து ஈ நீக்கினால் து பொருளற்றது. அது ஆ நீக்கினால் து பொருளற்றது. இதுதான் அகச்சுற்று. அதாவது சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவதுதான் அகச்சுட்டு. அடுத்து புறச்சுற்று, புறச்சுட்டு அப்படின்னா சுட்டு எழுத்து சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தரும். சுட்டு எழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். அதாவது சுட்டு எழுத்தை நீங்க இதுல வந்து நமக்கு வெளியில இருந்தே பொருளை தரும். சுட்டு எழுத்தை நம்ம இப்ப நீக்கினாலுமே நமக்கு இதுல பிற எழுத்துக்கள்ல இருந்து பொருள் தரும். அதுதான் புறச்சொட்டு. எடுத்துக்காட்டு பார்த்தோம், அவ்வானம், அவ்வானம் ஆ நீக்கினால் வானம் பொருள் தருது. இம்மலை, ஈ நீக்கினால் மலை புதுவும் பொருள் தருது. இந்நூல், ஈ நீக்கினால் நூல் பொருள் தருது. சோ சுட்டு எழுத்தை நீக்கினாலும் பொருள் தர்றது வந்து புறச்சொட்டு அப்படின்னு சொல்றது. அடுத்து அண்மை சுட்டு. அண்மை சுட்டு அப்படின்னா நம் அருகில் உள்ள ஒருவரையோ பொருளையோ சுட்டிக்காட்ட பயன்படுவது. நம் அருகில் இருக்க ஒருவரை பொருளையோ இல்லையோ அப்படின்னு சுட்டி காட்டும் போது அந்த நம்ம பயன்படுற என்ன எழுத்துனா ஈ. இப்போ எடுத்துக்காட்டு இவர்தான், இவன்தான், இது இந்த பொருள், அது மாதிரி எதை சொல்றோம் இல்லைங்களா, இது அந்த பொருளையோ இல்லை ஒரு நபரையோ சுட்டி காட்டுறது நம்ம வந்துட்டு ஈயை தான் பயன்படுத்துவோம். இவை, இம்மரம், இவ்வீடு, இந்த மாதிரி. அதாவது ஒரு பொருளையோ ஒரு நபரையோ ஒருவரையோ சுட்டி காட்ட பயன்படுத்துவதுதான் வந்து அண்மை சுட்டு. இதோட சுட்டு எழுத்து வந்து ஈ.
சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டுனா தொலைவில் உள்ள ஒருவரையோ, அது வந்து அருகில் உள்ள ஒருத்தவரையோ பொருளையோ பண்றது வந்துட்டு அண்மை சுட்டுன்னு பார்த்தோம். இது தொலைவில் இருப்பதை ஒருவரையோ இல்ல பொருளையோ சுட்டிக்காட்ட பயன்படுத்துவது சேய்மை சுட்டு. இதோட சுட்டு எழுத்து ஆ. எடுத்துக்காட்டு அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து சுட்டு திரிபு. அதாவது சுட்டு திரிபு அப்படின்னா ஆ, இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது. மாற்றம் ஆ அந்த, இ இந்த. அதாவது ஆ ஈங்கிறது சுட்டெழுத்து திரிந்து அந்த இந்த என பொருளை தருவதுதான் வந்துட்டு இங்க சுட்டு திரிபு. அம்மரம் அப்படிங்கிறது அந்த மரம் அப்படிங்கிறது திரிந்து வருது. இவ்வீடு அப்படிங்கிறது இந்த வீடு அப்படின்னு சுட்டி திரிந்து வர்றதுதான் வந்துட்டு சுட்டி திரிபு. அடுத்து பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். இப்போ என் வீடு டேஷ் உள்ளது. என் வீடு, என் வீடு அது உள்ளது அப்படின்னு வருமா? கிடையாது. என் வீடு அங்கே உள்ளது. அது நம்ம சொல்லி பார்க்கணும். நம்ம சொல்லி பார்க்கும்போது நான் எப்படி வரும் அப்படிங்கிறது பொருளை பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம அதை கண்டுபிடிக்கணும். தம்பி இவர் வா அப்படின்னு வராது. தம்பி இங்கே வா அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை. அடுத்து இது வரைக்கும் நம்ம சுட்டு எழுத்துக்கள் பார்த்தாச்சு. இப்ப வினா எழுத்துக்கள் கிட்டத்தட்ட இதுவும் அதே மாதிரி தான். வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படும். இந்த எழுத்துக்கள் ஒரு வாக்கியத்தை கேள்வியாக மாற்ற உதவும். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அதாவது இந்த எழுத்துக்கள் வந்து ஒரு வாக்கிய ஒரு நம்ம கேள்வியா கேட்கறதுக்கோ அந்த மாதிரி கேட்கறதுக்கு இது உதவுது. சில வினா எழுத்துக்கள் வந்து முதல்லையும் வரும், சில எழுத்துக்கள் இறுதியிலும் வரும். இதுதான் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். வினா எழுத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஓ, ஏ. ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்கள் ஆகும். மொழியின் முதலில் வருபவை ஏ, யா. எடுத்துக்காட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, மொழியின் முதலில் வருவது வினா எழுத்துன்னு பாத்தீங்கன்னா எங்கு, யாருக்கு, எது, யார். மொழியின் முதலில் வருபவை. மொழியின் இறுதியில் வருபவை ஆ, ஓ. எடுத்துக்காட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா பேசலாமா, தெரியுமோ, வந்தானா அப்படிங்கிறது மொழியின் இறுதியில் வருபவை ஆ, ஓ அப்படிங்கிறது. மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை ஏ அப்படிங்கிறது. எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா ஏன், நீந்தானே அப்படிங்கிறதுலாம் வந்துட்டு நமக்கு முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். ஸோ இதுதான் வினா எழுத்துக்களான 5 வினா எழுத்துக்கள், முதல் இறுதி அப்படிங்கிற ஒரு எந்தெந்த எழுத்து வரும் அப்படிங்கிறது இப்ப நம்ம பார்த்தோம். அடுத்து வினாவின் வகைகள். வினா எழுத்துக்கள் சொல்லில் இருக்கும் இடத்தை பொறுத்து வினாவை இரண்டு வகையாக பிரிக்கலாம். என்னன்னா அகவினா, அகவினா புறவினா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிக்கலாம். அகவினா அப்படின்னு பாத்தீங்கன்னா வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது. இச்சொற்களில் உள்ள வினா எழுத்தை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இருக்காது. எடுத்துக்காட்டு, இப்போ வினா எழுத்துக்கள் அப்படிங்கும் போது சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது. ஸோ அதாவது இச்சொற்கள் வினா இதுல உள்ள வந்து வினா எழுத்தை வந்து நீங்க நீக்கினீங்க அப்படின்னா அதுல வந்து நமக்கு வந்து பிற எழுத்துக்களுக்கு பொருள் தராது. இப்ப நம்ம அதுல பார்த்தோம் இல்லைங்களா, சுட்டெழுத்தை நீக்கினா பொருள் தராது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்ல, அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட இதுல வினா எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி. வினா எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா எது, இப்ப ஏ அப்படிங்கிற வினா எழுத்தை வந்து நீங்க நீக்கினீங்க அப்படின்னா து பொருள் தராது. யார், யா நீக்கினால் இர் பொருளற்றது. ஏன், ஏ நீக்கினால் இன் பொருளற்றது. இதான் அகவினா. புறவினா அப்படின்னா வினா எழுத்து சொல்லின் வெளியே வந்து வினா பொருளை தரும். அதாவது இது வந்து சொல்லின் வெளியேவே வந்து வினா பொருளை தரும். இச்சொற்களில் உள்ள வினா எழுத்தை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். அதாவது இது என்னன்னா நீங்க வினா எழுத்தை நீக்கினாலுமே இதுல நமக்கு பொருள் தரும் புறவினா. எடுத்துக்காட்டு அவனா, அவனா, ஆ நீக்கினால் அவன் பொருள் தரும். நா அப்படிங்கிறது ஆ நீக்கினால் பொருள் தரும். வருவானோ, நோங்கிறது ஓ நீக்கினால் வருவான் பொருள் தரும் நமக்கு. ஸோ வெளியே நமக்கு வந்து பொருளை தரும், சொல்லின் வெளியே வந்து வினா பொருளை தருவது வந்து புறவினா. சொல்லின் அகத்தே வந்து வினா பொருளை தருவது அகவினா. இப்போ பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். நீர் டேஷ் தேங்கி இருக்கிறது. நீர் சொல்லி பாருங்க. நீர் அது தேங்கி இருக்கிறது. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? எங்கே தேங்கி இருக்கிறது? கரெக்ட். யார் டேஷ் தெரியுமா? யார் அவர் தெரியுமா? யார் யாது தெரியுமா? யார் அவர் தெரியுமா? உன் வீடு என்ன அமர்ந்துள்ளது? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? இதான் கரெக்ட். ஸோ இதோட வந்து சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எல்லாம் வந்து இதோட முடிஞ்சுது. ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.